Welcome to pongal series மக்களே, ரெண்டாவது வீடியோ. இன்றைக்கி மார்னிங் breakfast பொங்கல் சாப்பிட்டு ரிவ்யூ பண்ணலான்னு வந்த இடம் தான் Hot Chips. இதுவுமே ஒரு மல்டி பிரான்ச்சஸ் கொண்ட ஒரு ரெஸ்டாரண்ட். சில இடத்துல நின்றுட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும், சில இடத்துல சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸும் இருக்கும். ஆஸ் யூஷுவல் நம்ம சாப்பிட்டு வந்தது ஒரு பொங்கல் ஒரு வடை மட்டும்தான். இங்கே செல்ஃப் சர்வீஸ் அப்படின்றதுனால நம்ம பில்லிங் முன்னாடியே பண்ணிட்டு வந்துடணும். அந்த பில்லோட கொண்டு வந்து இங்கே கொடுத்தீங்கன்னா இந்த கவுண்டரில் நம்மளுக்கு ஃபுட்டு கொடுத்துருவாங்க. எழுபது ரூபா பொங்கல், முப்பது ரூபா வடை, டோட்டலாக பில் நூறுரூபா. அவங்க மெனுவில் இதை பொங்கல்னு மட்டும் தான் போட்டிருந்தாங்க, கீ பொங்கல்னு போடல. ஸோ இதை நம்ம கீ பொங்கல்னு க்ளைம் பண்ண தேவையில்ல. பட் இது பொங்கலும் கிடையாது. என்னடா இப்படி ஒரு நெகட்டிவ் கமெண்ட் கொடுக்குற அப்படின்னு நினைக்காதீங்க. உண்மையாலுமே எனக்கு ஃபுட்டை குறை சொல்ல விருப்பம் இல்லை. பட் அவங்க செஞ்சது அப்படி தான் இருந்துச்சு. இது ஒரு திக்கான மிளகு கஞ்சி சாதம். ஒரு நல்ல பொங்கலுக்கு தேவை தரமான அரிசியும் தரமான சிறுபருப்பும் அதனுடைய ரேஷியோவும் தான். இவங்க கொடுத்த பொங்கலில் சிறுபருப்பு ரொம்ப கம்மியாக சேர்த்துருந்தாங்க. அண்ட் தாளிப்புக்கு யூஸ் பண்ணுறதுக்கு எண்ணெயும் ரொம்ப கம்மியாக போட்டிருந்தாங்க. அவங்க கொடுத்த தேங்காய் சட்னி கூட தாளிக்கவே இல்லை. பொங்கலை பிசைஞ்சு கையில் எடுக்கும் போதே எனக்கு அதில் இருக்க கஞ்சி தன்மை நல்லாவே ஃபீல் ஆச்சு. ஹாட் சிப்ஸில் பொங்கல் கண்டிப்பாக நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். அடுத்ததாக எந்த ஹோட்டலில் பொங்கல் ரிவ்யூ பண்ணலாம் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுறோம்.